வணக்கம். ஓசூர் அருகே 3 காட்டு யானைகள் தஞ்சம். சுற்றியுள்ள கிராமங்களுக்கு மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்க வனத்துறையினர் எச்சரிக்கை. ஓசூர் அருகே ஜவளகிரியிலிருந்து வந்த 3 காட்டு யானைகள் அன்னியாலம் அருகே உள்ள பலப்பள்ளி ஏரியில் நேற்று முழுவதும் தஞ்சம் அடைந்தது. நேற்று மாலை ஜவளகிரி வனப்பகுதிக்கு விரட்டி சென்றனர். அந்த காட்டு யானைகள் வனப்பகுதிக்கு செல்லாமல் கண்டகானப்பள்ளி அருகே தஞ்சம் அடைந்துள்ளது. இந்த 3 காட்டு யானைகளும் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். நன்றி.
Ya, ya, ya. No, no, no.